அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த மினி vlog இந்த தடவை எங்களுடைய பக்ரீத் எப்படி போச்சு அப்படிங்கிறது தான். முன்னாடி நாள் லேட்டாக தூங்கினதால சீக்கிரம் முழிக்க முடியல. ஒரு 7:30 போல் தான் எழுந்தேன். எழுந்த உடனே ஹஸ்பண்ட்க்கும் பசங்களுக்கும் ட்ரெஸ்ஸஸ்லாம் எடுத்து வச்சாச்சு. பசங்களுக்கு இந்த தடவை ரொம்ப கிராண்டாலாம் எதுவும் எடுக்கலை. ஏன்னா கிராண்டாக எடுத்தால் ஒரு தடவை தான் அதை போட முடியுது, அதுக்கப்புறம் சுத்தமாக அதை போட முடியல. ஸோ நல்ல காட்டனில் எப்போதுமே கம்ஃபர்டபுளாக இருக்க மாதிரி தான் இந்த தடவை சூஸ் பண்ணி எடுத்திருந்தோம். ஹஸ்பண்டும் இசானும் பார்த்தீங்கன்னா குளிச்சுட்டு ட்ரெஸ் சேஞ்ச்லாம் பண்ணிவிட்டு பெருநாள் தொழுகைக்காக கிளம்பியிருந்தாங்க. அதுக்கப்புறம் நானுமே குளிச்சு ரெடி ஆயிடலாம் அப்படின்ட்டு இந்த பியூர் காட்டனில் இருக்கக்கூடிய 3 பீஸ் செட்டு தான் இந்த தடவை வியர் பண்ணியிருந்தேன். ஃபுல் டே வியர் பண்ணியிருந்தேன். அவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருந்தது. இதில் கலர் ஆப்ஷன்ஸுமே இருக்குது. ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கேன், வேணும் அப்படின்னா செக் பண்ணி பாருங்கள். ஸோ குளிச்சுட்டு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு சாம்பிராணிலாம் போட்டுட்டு நானுமே என்னுடைய பெருநாள் தொழுகையை தொழுதாச்சு. இந்த வருஷம் எங்களுடைய பெருநாள் ரொம்ப வித்தியாசமாக இருந்தது. ஏன்னா நாங்கள் இது வரைக்கும் கல்யாணத்துக்கு அப்புறமா தனியாக வந்து செலிப்ரேட் பண்ணதே கிடையாது. இதுதான் ஃபஸ்ட்டு தடவை. பட் அல்ஹம்துலில்லா நல்லா தான் இருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஹஸ்பண்டுமே வந்துட்டாங்க. நாங்கள் எங்களுடைய பிரேக்ஃபாஸ்ட்லாம் சாப்பிட்டுட்டு வரும்போதே சிக்கன் மட்டன் எல்லாமே வாங்கிட்டு வந்துட்டாங்க. ஸோ அதெல்லாம் க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணிவிட்டு ஒவ்வொரு வேலையாக பார்க்க ஆரம்பித்தாச்சு. அன்னைக்கு மெனு வந்துட்டு பிரியாணி, சிக்கன் 65, ஆனியன் ரைத்தா. இதுதான் கேஸ் ஸ்டவ்லேயே தான் வந்து குக் பண்ணியிருந்தோம். பிரியாணி பாட் பெருசாக இருந்ததால் ஸ்வீட் எதுவுமே பண்ணுறதுக்கு எங்களுக்கு அந்த டைமும் அந்த அடுப்பும் காலியாகவே இல்லை. டைம் இருந்துச்சு, அடுப்பு காலியாக இல்லை. ஸோ அதுக்காக தான் நான் வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்தேன். லாஸ்ட் மினிட்ல தான் ஸ்வீட் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. ஹஸ்பண்டுமே பார்த்திங்கன்னா அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ஒரு 7-8 பேருக்கு சாப்பாடு கொடுக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. மேலே ஹவுஸ் ஓனருக்கும் சாப்பாடு கொடுக்கலான்னு பிளான் பண்ணியிருந்தோம். ஸோ அதனால் அதுக்கேற்ற மாதிரி தான் ரைஸ் போட்டிருந்தோம். அப்புறம் குட்டி தம்பியோட நேம் என்னன்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அவர் பேர் வந்து முகமது லியான் அப்படின்னு வச்சுருக்கோம். மீனிங் பார்த்தீங்க அப்படின்னா ஜென்டில், அதுக்கப்புறம் சாஃப்ட் ஹார்ட்டட் இந்த மாதிரி வரும். அவ்வளோதான். சாப்பாடெல்லாம் ரெடியானதுக்கப்புறமா ஹஸ்பண்ட் வந்து அவங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு சாப்பாடு கொடுக்கறதுக்காக போயிட்டாங்க. அந்த கேப்லேயே பார்த்தீங்கன்னா கடகடன் நான் வந்துட்டு ஜாமுனுமே ரெடி பண்ணிட்டேன். ஹஸ்பண்ட் வந்ததுக்கப்புறமா 2 பேரும் சேர்ந்து உட்காந்து தான் சாப்பிட்டோம். ஸோ எங்களுடைய பக்ரீத் இந்த தடவை இப்படி தான் போச்சு.